Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
திருப்பத்தூர் அருகே இடம் தொடர்பான பிரச்சனையில் தனக்கு கொலை மிரட்டல் விடுப்பதாக சம்பந்தப்பட்ட பெண் எஸ்பி அலுவலகத்தில் மனு அளித்தார். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பகுதியைச் சேர்ந்த அம்சவேணி என்பவரின் தந்தை முனிராஜ் என்பவர் ஆலங்காயம் அடுத்த காவலூர் பகுதியில் உள்ள மின்வாரிய அலுவலகத்தில் வேலை செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் காவலர் பகுதியின் சுமார் 5.5 சென்ட் இடம் வாங்கியுள்ளார். இந்த நிலையில் அவருடைய மகளான அம்சவேணி என்பவருக்கு தான கிரயமாக கொடுத்துள்ளார். அதனைத் தொடர்ந்து கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு குடும்ப சூழ்நிலை காரணமாக அம்சவேணி 4.5 லட்சம் ரூபாய்க்கு செந்தில் என்பவருக்கு அடமானம் வைத்துள்ளார். அதன் பின்பு மாதம் ரூபாய் 12,500 ரூபாய் வட்டி பணம் செலுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இதற்கிடையே அம்சவேணிக்கு கடன் பிரச்சினை அதிகமாக இருந்ததால் ஆலங்காயம் அருகே உள்ள நன்னெறி பகுதியைச் சேர்ந்த முரளி என்பவருக்கு 11 லட்சத்திற்கு காலி மனையை விற்றுள்ளார். அதைத் தொடர்ந்து செந்தில், முரளி, புரோக்கர்கள் பன்னீர், சிங்காரம் ஆகியோர் இணைந்து அவசர அவசரமாக முரளி பேரில் பத்திரப்பதிவு செய்துள்ளனர். அதைத் தொடர்ந்து அம்சவேணி இடத்தை முழுவதுமாக அளக்க வேண்டுமென ஆன்லைன் பதிவு செய்திருந்த நிலையில் அதனை பொருட்படுத்தாமல் முரளி, செந்தில், புரோக்கர்கள் சிங்காரம், பன்னீர், அதே பகுதியைச் சேர்ந்த ரேஞ்சர் சிகாமணி ஆகியோர் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளை கொண்டு அம்சவேணியின் உடன்பாடு இல்லாமல் இடத்தை அளந்து அளவுகோல் நட்டுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த அம்சவேணி இது குறித்து திருப்பத்தூர் எஸ்பி அலுவலகம், வாணியம்பாடி டிஎஸ்பி அலுவலகம், ஆலங்காயம் காவல் நிலையம் ஆகிய இடங்களில் மனு கொடுத்துள்ளார். இதனால் முரளி, செந்தில், புரோக்கர் சிங்காரம், பன்னீர், ரேஞ்சர் சிகாமணி ஆகியோர் அம்சவேணியின் தந்தையான கவிதா குடும்பத்திற்கும் அம்சவேணிக்கும் கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக இன்று அம்சவேணி திருப்பத்தூர் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பேர் அம்சவேணி. நான் நாட்றம்பள்ளியில் 25 வருஷமா இருக்கேன். ஆலங்காயம் அடுத்து காவலூர்ல எங்க அப்பா ஈபில வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. அப்போ ஒரு இடம் வாங்கி வச்சிருந்தாரு. 49 வருஷம் ஆகுது அந்த இடம் வாங்கி. எங்க அப்பா திடீர்னு எங்க அப்பா இறந்துட்டாரு. ஈபில இருந்து ரிட்டையர்ட் ஆன பின்னாடி. இறந்த பிறகு எங்க அம்மா வந்து எங்களுக்கு தானக்கிரயமா கொடுத்தாங்க, எனக்கும் என் தங்கச்சிக்கும். நாங்க வந்து 5.5 சென்ட் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு தெரியாம ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம் அவசர அவசரமா. அதுல இடம் எக்ஸ்ட்ரா இருக்கா என்னன்னு எங்களுக்கு எதுவும் தெரியாது. இது சம்பந்தமாக நாங்க ஆன்லைன்லயும் பதிவு பண்ண சொன்னாரு மனேகாரு ஆர்ஐ. அப்புறம் ஆன்லைன்ல பதிவு பண்ணுங்க. அதனுடைய ரசீதையும் நான் வச்சிருக்கேன். இப்போ வந்து எனக்கு தெரியாம அந்த இடத்த வந்து அளவு போட்டு கல்லு நட்டு, நான் வித்தது வந்து காலி இடம். அந்த இடத்த வந்து அளவு போட்டு அவங்களே என்ன எனக்கு சொல்லாமே அளந்துட்டு கல்லு போட்டு வீட்டு வேலை செஞ்சுன்னு இருக்காங்க. இது இந்த இடத்துல வந்து எனக்கும் ஏதோ கொஞ்சம் எங்க அப்பா அம்மா சொத்து வந்து கொஞ்சம் ஏதோ இருக்கு எங்களுக்கு. ஆனா சரி வர தெரியல. நான் வெளியிலே இருந்தேன். நான் படிச்சு வளர்ந்ததெல்லாம் அங்கதான். இந்த மாதிரி மோசடி பண்றாங்க இடத்த எழுதிட்டு. நான் வந்து இடம் வந்து அடமானம் தான் போட்டேன் செந்தில் என்பவருக்கு. அவர் வந்து அப்புறம் என்னால வட்டி கட்ட முடியல, 2000 ரூபாய் வட்டி.
4.5 லட்சம் வாங்கியிருந்தேன். மாசம் மாசம் தவணை முறையில வட்டியும் கட்டின்னு வந்தேன். லாஸ்டா என்னால வட்டி கட்ட முடியல, அதனால இடத்த வித்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. நாங்களும் ஒரு வருஷம் இருந்தோம் அந்த இடம் விற்கும் போது அந்த அந்த இடத்துல. அப்புறம் இடம் வித்த உடனே நாங்க வெளியே வந்துட்டோம். அவங்க வந்து இடம் வித்துச்சே இல்லையா, நான் ஒரு வேலையை, ஒரு முக்கியமான வேலையை எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன். வெளியே வந்திருந்தேன். அன்னைக்கு வந்து ரீச் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு என்னுடைய என்கிட்ட வந்து காசு மீதி இருக்கிற பேலன்ஸ் கொஞ்சம் கொடுத்துட்டு அவசர அவசரமா போய் ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது, இவங்க வந்து தரகர் ஒருத்தர் இருந்தாரு, பன்னீர் சிங்காரன்றவங்க. இவங்க தான் எனக்கு அதிகமா பிரச்சனை கொடுத்துருக்குறாங்க. செந்தில், சிங்காரம், பன்னீருன்றவங்க. இது சம்பந்தமாக நான் 2 முறை எஸ்பி ஆபீஸ்க்கு வந்து மனு கொடுத்துருக்கேன். இப்பவும் வந்து மனு கொடுத்துருக்கேன். ஆலங்காயத்துலயும் விசாரிச்சாங்க. விசாரிச்சு நான் வித்தது வந்து காலி இடம், ஆனா வீடு தான் சொல்லிட்டு வீட்டுல நான் போய் வீட்டை இடிச்சுட்டு அளவு போட்டு கொடுங்கன்னு சொன்னாங்க. நான் வீட்டை போய் இடிச்சு அந்த சாமானெல்லாம் பிரிச்சு எடுக்கும்போது அவங்க வந்து தடுத்து, போலீஸை வச்சு தடுத்து நிறுத்திட்டாங்க. தடுத்து நிறுத்தந்தும் சரி அளவு போடும்போது பேசிக்கலாம்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. நான் அதை நம்பின்னு வந்து நாற்றமல்லே இருந்தேன். எனக்கு தெரியாம அளவு போட்டு இப்போ அந்த சாமானெல்லாம் கூட எடுத்து வீட்டு வேலை செஞ்சுக்கிறாங்க. இது சம்பந்தமாக நான் எஸ்பி ஆபீஸ்க்கு வந்துக்கிறேன்.